நம்ம மல்லி இருந்துட்டு இந்த அளவுக்கு கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இப்போ விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட வந்து போயினா பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நான் அப்படி என்ன உங்களுக்கு மனுஷியா தெரியாம போயிட்டேன், நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணேன், நான் எல்லாத்தையுமே கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு நாளும் நான் வந்து போயினா வெண்பாவை எப்படி வந்து சமாளிக்கிறது, வெண்பாவை எப்படி வந்து போயினா மனசை மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அவ்வளோ வந்து போயினா திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடான்னா இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு கொஞ்சம் பணத்தை தூக்கி இந்த விஜயோட நம்ம அதாவது முகத்திலேயே வந்து போயினா விட்டு எறிய ஆரம்பிச்சாங்க. இந்த பணத்துக்காக தானே இவ்வளோ பிரச்சனைகளும் நடந்துட்டு இருக்கு, இந்த பண தேவை மட்டும் இல்லை அப்படின்னா நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கவும் மாட்டேன், இங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி இருந்துட்டு இவ்வளோ பயங்கர கோவத்தோட வந்து இப்போ என்ன இப்போ பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாமல் வெண்பாவை வந்து இப்போ என்ன இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட இப்போ நம்ம மல்லிகிட்ட வந்து இப்போ என்ன கேட்க ஆரம்பிச்சுறாங்க. நீ எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ உண்மையிலேயே வந்து இப்போ என்ன உனக்கு மனசாட்சி இருக்கா, நீ உண்மையிலேயே வந்து இப்போ என்ன மனுஷி தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில தான் நம்ம மல்லிக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு இப்படியெல்லாம் சிறப்பான சம்பவத்தை செஞ்சு விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம விஜய் கிட்ட தெளிவா சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இப்போ என்ன நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, அது மட்டும் இல்லாம வெண்பாவோட மனசை மாத்தணும் அப்படின்றதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் செத்து முளைச்சிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு விஜய்க்கு புரிய வச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த பணத்தெல்லாம் முகத்திலேயே விட்டு எறிஞ்சது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சினே சொல்லலாம். ஏன்னா மல்லி இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே வந்து இப்போ என்ன எதிர்பார்க்கல. அடுத்ததான் வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இருந்துட்டு இங்க பாருங்க விஜய், நீங்க வந்து இப்போ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட நான் பத்து நாள் டைம் கேட்டிருக்கேன். இந்த பத்து நாள்ல என்னால முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு வெண்பாவை வந்து இப்போ என்ன நீங்க சொன்ன மாதிரி எனக்கு சித்தியும் வேணாம் அம்மாவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வாயாலேயே சொல்ல வைப்பேன். இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன யாருமே தேவை கிடையாது, எனக்கு டாடா மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் விஜய்க்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாலுமே கூட நம்ம மல்லி பண்ணது எல்லாமே வந்து இப்போ என்ன தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மல்லி தெளிவா சொல்லிட்டாங்க, நான் எதையுமே பண்ணல, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம விஜய் புரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே நல்லதுதான். ஆனா அதே சமயம் வந்து இப்போ என்ன விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட வந்து இப்போ என்ன இந்த பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஒரு பத்து நாள்ல வந்து இப்போ என்ன சரி எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா அடுத்தடுத்த பிரச்சனைகள் நம்ம மல்லியை தேடி வர ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே இந்த வீட்டுல பயங்கரமான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இதுல அவங்க அண்ணனும் அண்ணி எல்லாரையுமே வந்து இப்போ என்ன ஊரை விட்டே துரத்திட்டாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து இப்போ என்ன வரப்போகுது. அதை கேட்டு தான் வந்து இப்போ என்ன பயங்கர அதிர்ச்சியாக போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.